போ. கிரகம் முடித்த நேரம் சரியாக மணி ரெண்டு மணி ஒரு நிமிடம். டிங் டங் டக்.
மச்சான்,
பொம்பளை ஊரா ஏத்தா சிரிக்கிறிய? ஏன் நான் கல்யாணம் பண்றது உங்களுக்கு அவ்வளோ ஒரு அனர்த்தம்.
ஏன் என் தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்கு, அழகை பார்த்து சிரிக்கிறாங்க.
இந்த ஒக்கூர்ல நான் கல்யாணம் பண்ணி போகும்போது ஒக்கூர் பொம்பளை ஊரா சாணி ஓடாம இருக்கணும்.
என்னது சாணி போடாமையா? சாணி தொளிக்காம சொல்லுப்பா.
ஏழை சருவ பானை எடுத்து வந்திருக்கீங்க, எதுக்கு தண்ணி ஊற்றி பணங்கிழங்கு கொடுக்க போறீங்களா?
இல்லங்க, தங்கச்சி தண்ணி தூக்க போச்சு, அவசரமா கூட்டிட்டு முடியான்ட்டே மச்சான் கூப்பிடுறாருன்னு.
எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு பாருங்க. அந்த சில்வர் குடம் வச்ச என் அழகி, என் தாய்,
மீனாட்சி, என் தங்கச்சி மீனாட்சி.
உன் தங்கச்சி மீனாட்சியா?
ம், உங்களுக்கு எப்படி குலதெய்வம் மீனாட்சியே எனக்கு
அடே, அந்த ஆத்தாவுக்கு நேற்று தாண்டா திருக்கல்யாணம். அந்த தாயே எனக்கு இறங்கி வந்து, தாயே மீனாட்சி, தாயே ஏலாத்தா, என் தாய் காலடியில நான் சரண் அடையேன்.
தாலி பூட்டு
தலைக்கு
மீனாட்சி.
ஒரு நிமிஷம் இருங்கடா. இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேன். ஏழை, அதே வங்கு வத்தன காலு, அதே பித்தவர். டேய், இந்த காலை என்கிட்ட பார்த்துருக்காங்களா இருபது வருஷமா கூடயே.
மச்சான்,
செதுக்காத கம்பள செதுக்குன களைக்கொட்டு மாதிரியே இருக்கடா.
வீட்டுக்கு பால் ஊத்த வர்றவங்க கூட என் தங்கச்சி காலை பார்த்ததில்ல. முத முதல்ல நீங்க தான் என் தங்கச்சி காலை பார்த்துருக்கீங்க.
ஏன் அவ்வளோ வீசன முண்டையா?
சி, அவ்வளோ அழகுங்க. பொத்தி பொத்தி வளர்த்த என் தங்கச்சிய. இருமா.
அண்ணன் தங்கச்சியை புழங்கிக்கிறாங்க. கேவல பையன் குடும்பமா இருக்குமோ?
இல்ல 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 மச்சான், நீங்க நினைச்சு ஏன் மடுவுல கையை வைக்குது.
உங்க தங்கச்சி என்னைய என்னங்கன்னு கூப்பிட சொல்லுங்க. இதோட நான் சிவசமாதி அடையணும்.
தங்கச்சி கூப்பிடுமா.
என்னங்க
என்னடா கோலப்புரியில லாரி ஏறின மாதிரி சத்தம் வருது. அம்மா, இதே வாய்ஸ்.
அப்பா
அத்தானா கண்ணே, என்
மச்சான்,
என்னைய பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்கல என்ன பண்றது?
அடே டிவியை துப்பிடாதடா. இந்த அடமான சாரீரத்துல என்னை பிடிக்கலன்றாளடா. பிடிக்கல.
என் குரல் நல்லா இருக்கா?
போதும், உரல்ல உளுந்த போட்டு ஆட்டிட்டாள்.
இப்ப புது படத்துக்கு பாட்டு பாட கூப்பிட்டுருக்காங்க. ஓம் சொல்றியா மாமா, ஓம் சொல்றியா?
எங்கே இந்த கொஞ்ச நேரத்தில் கழட்டிட்டு சொல்றேன்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
தாய் மீனாட்சி,
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க மச்சான், படபடன்னு வருது. அவ்வளோதான்.
அழகு மயிலி,
சிவ சிவகங்கை மாவட்டத்துக்கே வந்த சோதனை. இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளை பூரா அவ்வளோதான், பொண்டாட்டி நினைப்பே வராது. அவ்வளோதான், அவ்வளோதான், விதி விதி அவ்வளோதான்.
அழகு
இருங்க மச்சான், இருங்க மச்சான். ஏலே ஏலே, உள்பாவாடை கட்டாத பொம்பளை என்னை தாண்டா பார்க்குறேன். டே ஏலே, உள்பாவாடை கட்ட சொன்னால் உள்ளங்கடா கேப் மாவு பைய கட்டி வச்சிருக்காரே, ஏன்டா ஓட்டுக்கிட்டு போல. டே இது முகரைக்கு யாருடா தங்க கலர் ஜாக்கெட்டு? அடாடா என் தேவதை. நீ ஒக்கூரில் கும்மி அடித்தாலும் இந்த ஐயனார் உன்னைய சூளாயத்தில் குத்திப்புறோம். ஏலே அது என்னடா முன்னாடி ஓதம் கண்டா
அடி தன்னல.
அத்தா பாவாடை வளருத்தா ஏத்தா ஒக்கூர் பொம்பளைய நாளைக்கு சேர்த்துக்கிறீங்களாத்தா? கை வராது, இப்படி அடிச்சுக்கிட்டே இருப்பி, அதை பார்த்தோன்னே வெட்டிடும்.
தங்கச்சி ஆத்தா புலவ
ஏனே ஓத்தா என்னடா தங்கச்சி போட கண்டான மயிர் தங்கச்சி அது மலையில கம்மா தண்ணியில் நனைஞ்சு வர்ற நல்லாவ மாதிரி இருக்கா.
ஆயிரம் தாமரை
அதுக்கு அடிச்சா பாடுற கராட்டை அடி இவன் தாண்டா.
மச்சான் தண்ணிக்கு போன புள்ள பாதியோட உங்களை பார்க்க வந்திருக்குங்க
என்ன மச்சான்? ஏலே அத தண்ணியோட எரிச்சிடுறா போடா.
மச்சான்.
ஏலே ஒரு அளவு தான்டா.
அண்ணே, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்.
ஏன் சிறங்கா
ஏன்
நல்ல மாப்பிள்ளைய பார்த்து
கல்யாணம் பண்றே பண்ணல, முத அந்த பீச்சை கொட்டாச்சியை மூடுதான். இந்த குழந்தைய மூடு, நிறைய பேர் வண்டி செஞ்சு ஓட்டிட்டு போறாங்க.
பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறா. உனக்கெல்லாம் அறிவு இல்லை.
மன்னிச்சுக்க மீனாட்சி,
எங்க அண்ணன் சொல்லு கட்டுப்பட்டு உனக்கு வாக்கப்பட கூடாது. உன் முகரைக்கு நான் பிடிக்கலன்ற.
என்னை பிடிச்சிருக்கா மீனு?
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏன் என் வயக்காடு அன்பாலயத்தில் எழுதி வைக்கிறேன், என்னை மாட்டேன்னு சொன்ன.
தயவு செய்து நீங்களே என் வாழ்க்கைக்கு வாழ்க்கை கொடுக்க வேணாம்.
தங்கச்சி புள்ள காலில் விழுதுடா, ஏத்துக்கடா.
ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட ஒரு ஈவரக்க மனசு இல்லையானே.
என்னடா தங்கம்,
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பேட்டை போய் பிடிச்சி கொடுக்க நினைக்கிறையே.
என்ன பண்ற விதி
என் தலையெழுத்தா, என் தலையெழுத்து, என் தலையெழுத்து,
விதி.
இப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு நான் எழுதுறேன்டா, இங்கே வாக்கடா.
என் தலையெழுத்து இப்படி வந்து
மீனுமா மீனுமா
எத்தனை பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க? அறுபது பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க, முப்பது பேர் லவ் பண்ணாங்க.
எதுக்கு உன்னைய அவங்க எல்லாம் பூரா லூஸாக இருப்பாங்க. இங்கே வாடி. ஏய் மீனாட்சி, இங்கே தள்ளி விடுங்க, கொஞ்சம் உளுந்து தள்ளி விடுங்க, ஆட்டிடுறேன்.
ஐயோ வேணாம்னு.
ஏலே குனிய முடியாத அளவுக்கு சீராட்டி இருக்காங்க.
போடா மீனாட்சி, இந்த தெய்வத்து காலில் விழுந்து என் மச்சானை ஏத்துக்கம்மா.
ஏய்
நீ கடை இருக்கு கடை இருக்குன்னு அந்த காசை வாங்கி கடை அடைச்சிட்டு என்னைய போய் வாழ்ந்து சாக்கடையில தள்ளி விட போறியே.
ஏன் அழகுக்கு உன்னை பிடிக்கலையா மீனாட்சி?
நீ அழகா, நீ அழகா ஆண்டவா ஐயனாரே, இது ஒரு அழகா?
ஐயனா
என் அழகுக்கு இது அடிச்சு.
இல்லை, எனக்கு படபடன்னு வருது.
விதி
நூற்றி எட்டுக்கு போன அடிக்கிறா
அண்ணே விதியா இல்ல நீ செஞ்ச சதியானே? ஐயோ தொடாதீங்க, தொடாதீங்க.
மீனாட்சி. ஏய், குருட்டு கோழியை ஒடிச்ச மாதிரி ஒடிச்சு போடுவேன், ரொம்ப நடிக்காத. இருடா இருடா தங்கா, நீ நடிக்கிறது நான் சரி. இரு, இப்போ பாரு, இப்போ உனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறேன். கல்யாணம் பண்ணுறது பண்ணாது பொண்ணோட விருப்பம், அதை எவனும் தலையிட அவனுக்கு தகுதியே கிடையாது. ஒரு நிமிஷம் இருங்க மேடம். என்ன புழு குடையுதா? இரு, இப்போ கொஞ்ச நேரத்தில் புழக்கிறேன் பாரு. இதில் யாரு கிளி யாரு குரங்கு? கிளி குரங்குனே உங்கள் அண்ணன்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, எனக்கு சரியாக கேட்கல மேடம். இதில் யார் குரங்கு? நீங்கள் குரங்கா நான் குரங்கா? நீங்கள் கிளியா நான் கிளியா? அதை மட்டும் சொல்லிட்டு ஒரு சீட்டை எடுத்துங்க ராமா. வாடா வாடா. யாரு கிளி?
ஐயோ கையை விடுங்களே.
இல்லை நகமாக இருக்கு இரு. சொல்லு.
ஐயோ தொடாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் சொல்லு, குச்சிக்கலோட ஒடிச்ச மாதிரி ஒடிச்சு போனேன் அப்புறம்.
இதுல என்ன ஊர் உலகத்துல கேட்டு பாருங்க, நான் தான் கிளி நீ தான் குரங்கு.
ஏய் இல்லை எச்சப் மாடு இங்கே வாடா. தங்கச்சியை கூட்டு வர சொன்னா ஏன்டா பாம்பு மகுடி வித்த காமிக்க வச்சிருக்கியா?
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்க ரெண்டு வத்தி எவன் காப்பாத்துறான்னு பார்க்குறேன். போடா. ஏய் டைவர்ஸ்ரா, அவ டைவர்ஸ்ரா.
ஆமா ஐயோ ஆண்டவா, எனக்கு நல்ல ஒரு ஐயா வேணாம்னு சொன்னியே, நான் கும்பிட்ட சாமி எனக்கு கை.
தங்கச்சி பன்னெண்டு லட்சம் கடன் இருக்குமா அண்ணனுக்கு?
நான் நினைச்சேன் நீ எங்க சரின்னு சொல்லும் போதே என் வாழ்க்கை.
ஏழை உன் தங்கச்சி என்னடா அது சேலை கட்டி வந்துச்சா இல்லை கல்யாண வீட்டுக்கு தார்பாய் விரிச்சாலாடா?
மச்சான்
பாவாடை முள்ள ஒரு மசரு முள்ள நாசமா போவாங்க.
மச்சான், நீங்க என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கீங்க. உன் தங்கச்சியை நான் கட்டுவேன்னு சத்தியம் வாங்கியிருக்கீங்க. கண்டிப்பா நீங்க என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்தது ஆகணும்.
வழுக்க தேங்காய் ரெண்டு மூடி தர்றேன், கொண்டு போ. ஏய் போடாங்கிட்டு போடா.
மச்சான், எங்க குல வழக்கப்படி
நீ எனக்காக யார்கிட்டையும்
இந்த குடத்தை குடத்தை ஐஸ் வாங்கி திங்கிற தூக்கிட்டு போ.
மச்சான், என் தங்கச்சிக்கு எங்க குல வழக்கப்படி
என்ன மச்சான்? ஏலே என்னடா நீர்மலை போறீங்களாடா?
இல்ல இல்ல வெக்கப்படுது. என் தங்கச்சிக்கு இந்த இங்கிலீஷ் படத்துலலாம் முத்தம் கொடுப்பாங்கல்ல, இந்த உதட்டோட உதடா வச்சு முத்தம்
ம் ம்
ஐயோ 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 ஆண்டவா, அது வாயில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றியாங்க?
கொடுக்குறேன். அதை கொடுக்கணும் தங்கச்சி.
ஏலே அதை நான் சொல்லணும்டா.
ஒரு முளை கயிறு,
தங்கச்சி.
ஏன்டா அதை நான் சொல்லணும்டா, இவன் என்னடா சொல்றான்?
ஒரு முளை கயிறு கொடுத்து நாட்டு மணி கூட தொங்கி ஐயோ ஐயோ,
ஏத்தா பாவாடை இல்லாததுக்கு ஒரு மாதிரியா இருக்கு போய். இல்லை முத்தம் கொடுக்குறது நான் சொல்லணும்டா, அது எத்து கொள்ள முட்டை இருக்கிறாரு. ஜெயா இங்க வந்து வாருடி, நீ ஒரு குந்தாணி மகன். குடும்பமே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு, உன் குறவை ஒடிச்சு உரசனாலாம் மயிர் மகன்.
ஏய், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரே துணியில இருக்க பத்தியலா?
துணியோட இருந்து என்ன கொஞ்ச நேரத்தில் சனியை கொண்டு வந்து விட தெரிஞ்சேன்.
சிகப்பு துணியோட இருக்கோம். என்ன பண்றது, நம்ம ரெண்டு பேரும் ஒரு துணியில தான் இருக்கமே தவிர நம்ம ரெண்டு பேரும்
தாய் மீனாட்சி.
இருடா, இந்த ஒக்கூர்ல நீ கூட்டத்தோட கும்மி அடிக்கும் போது தன்னான கொட்டினில்ல,
கும்மின தன்னானே தனானே தனனனனே அப்படிதானே.
கொட்டும் போது பொம்பளை என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சீங்க?
பப்புன்னு போடுவாரே கலிசேரி எம்கேஆர், அவருடைய இளைய வடியா, இளையதாரத்தை ஊர் பொம்பளை ஊரா இளைய வடியான்னு சொல்லுவாங்க. நீ எனக்கு இளைய வடியா, இவதான் உங்க அக்கா செங்கக்கல்லு தேவடியா.
ஏன் நீ செங்கக்கலுக்கு மாடி போன? என்னடி கர்மம் உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில தெரியுது.
உள்ள இருக்கிற வெளியே தெரியாது தாண்டி மனுஷி. உன்ன மாதிரி பொத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறவ ஓ மோகரே ஓ மோகரே
ஓ மூஞ்சி முகரை மாதிரி கழட்டு முட்டை. என்னடி ரொம்ப வாய் வெளியே பேசிட்டு இருக்க? இழுத்து வச்சு நறுக்க முடியாம இருக்கிற நறுக்கி.
அறுக்கு அறுக்கி ஒத்த விட்டு ஊரு வச்சுக்க.
என்ன ஏத்தா சொல்றேன்னு கொஞ்சம் கோச்சுக்காத. அந்த குடத்தை தூக்கி வச்சு ஒரு ரெண்டு நட நடந்து காமி.
யாரு
அண்ணன் நட நடப்பே நடந்து காப்பி பாப்போம்.
நீ அண்ணன் நட நடக்கணும், உங்க அப்பனையும் ஆட்ட வேணாம்.
கப்ளிங் ஆட்ட வேணாமா? உன் மூஞ்சி உன் முகர கடை மாதிரி முகர கடையா.
நீ என்னடி என்கிட்ட பேசுறது?
முத இதை மூடி தொல்லை பயந்து வரது கடமத்தை தெரியுதுல.
எதை மூட சொல்ற?
மீனாட்சி கோவப்படாத மீனாட்சி,
அந்த ஆத்தா பேரையே கெடுக்கிறியே. இது மீனாட்சியா? இது மூஞ்சிய பார்த்தாலே அப்படித்தான் இருக்கு.
ஏய், பானை கொண்டு கப்பலையும் நெளிச்சு போடுவேன் நெளிச்சு.
கருத்த முண்டை மாதிரி இருக்கா. இது மீனாட்சியா?
யாரு நீ என்ன உட்கார் பண்ண?
மீனாட்சி தெரிஞ்சுனா மீனாட்சி மதுரை விட்டு ஓடி போயிடும்.
ஏன்டே வர்ற? ஏன்டே வர்ற?
ஏய், மரியாதையா உன் பேரை மாத்தா அப்படித்தான் சொல்லுவேன்.
இல்லை, ஏன் யாரு யாரு
ஏன் நீ என் புருஷன் சண்டை விட்டுட்டு இருக்க? ஏன் புருஷன் எப்படி பேசுற? ஏன் பேசுற? ஏன்ட்ட பேசுறீ முதல்ல? ஏய், என்கிட்ட பேச சொன்ன நீ எதுக்கு என் புருஷன் பேசுற? ஏய், இங்க வாடி முதல்ல. ஏன்ட்ட பேசுறீ?
அடிச்சு போய் கடிக்க புடிக்க போய் புடிக்க
என்னத்த கடிச்சாரு, என்னத்த புடிச்சாரு?
பாவாடே இல்லையாடா.
ஏன்ட்ட பேச ஏய், ஏன்ட்ட பேச சொன்ன நீ எதுக்கு என் புருஷன்ட்ட பேசிட்டு இருக்க?
யாருக்கு யாரு புருஷன்?
ரெண்டு வார்த்தை ஏன்ட்ட பேசுற, மூணு வார்த்தை அத்தாட்ட பேசுற.
யாரு யாருக்கு யாரு புருஷன்?
பேசுறி முத. பேசுறி, பேசுறி.
வாண்டன நான் பேசுறது, வாண்டன நான் பேசுறது.
ஏய், பேசு, பேசு முத, பேசுறி.
ஒரு தகலாத்தி எதுவும் கேட்கறானா?
ஒரு சக்கரத்தேரா? ஏய், என் புருஷன் என்ன மீசுக்காரரு?
இந்த ஊர் உலகத்துல ஒரு நியாயம் கிடைக்கலையா அவரு?
ஐயோ மீனாட்சி, நான் மாப்பிள்ளைக்கு எங்கேமா போவேன்?
போடா குந்தாணி போல, போடா குந்தாணி போல, நான் அப்பயே வேணாம்.
மீனாட்சி,
அடியே அக்கா தம்பிகள, உங்களுக்கு ஒரு ஈவ ரக்கம் இல்லையா? இப்படி தெருவில் ஒன்று அடிக்கிறானே, ஏப்ப அண்ணன் தம்பிகளா நீங்களும் அக்கா தம்பிகளா?
ஐயோ, கேட்க பார்க்க ஆளெல்லாம் அடிச்சே கொள்றானே என் தங்கச்சிய.
ஏய், ஏய், அவசர வேலை. ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நீ ஒண்ணுதான் பத்து நீ.
நீ உன்னோட இதை மூடுறி.
நான் ஏன் புரிஞ்சுக்கிட்டு பேசுறேன்?
என்னது ஓ புருஷன் அடி, ஏன் புருஷன் நீ என்ன இழைக்குது?
உனக்கு யாரு யார் புரிஞ்ச?
ஐயோ உக்கூர்ல மானம் போதுறிய.
அடியே அடியே, ஏன் சுப்பமானே,
இப்பவே இப்படி இழைக்குதே, செய்யும் போது என்ன பண்ணுவ?
என் சுப்பமானே, ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
மீனாட்சி.
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க விடுவேன்.
ஐயோ இதை மூடுதா மொத. அடி கரும பிடிச்ச முட்டை.
அடி பாதகத்தி வத்த காய போடுற துணியை கட்டிட்டு வந்திருக்க.
ஏயா புளி துணியை தான் கட்டிக்கிட்டு வந்தாளா? பால் குடம் எடுத்து கொண்டு போய் அவட்டு இதுல ஊத்திட்டு வா.
ஆட்டு குட்டி முட்டை.
என்னடா கர்மம் இது, மூளை வந்த மாதிரி. அந்த பாய பாம்பு எங்க போனவே உருண்டு போட்டு போயிடுச்சு. எங்க போனுச்சு?
தங்கச்சி.
ஏய் உண்மையை சொல்லு, அந்த பிள்ளை நீ வச்சிருக்கியா?
ஆமா, அதை வச்சிருந்ததுலேருந்தே இப்போ லோன்காரன் வர்றதில்ல, இபி காரங்க வர்றது.
ஆமாவா? உனக்கு நான் என்னையா பாவம் பண்ணி அவகிட்ட போய் நீ கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க?
உன்னைய வச்சிருந்தா ஒக்கூர் பைபாஸில் வர வண்டி பூரா வீட்டுக்கிட்டே நிற்கிறாங்க.
அத வச்சிருந்தா
அதை வச்சிருந்தா எவனும் வரமாட்டேன். வீட்டுக்கே வந்து எழுபது வருஷம் ஆச்சு, வீடே இடிஞ்சிருச்சு.
ஆஹா
அந்த என் தம்பியை பூரா சிரிக்கிறாங்க, தம்பி ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிறீங்களாடா? அவங்க நினைக்கிறேன் இது என்னடா என்ன மிருகம்னே தெரியல.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்தை பண்ணி உங்களை
தங்கச்சி பார்த்தா ஆமா தாகராஜ் பாதவர் வெட்டி பக்கத்தில் விடுவார் மயிர். ஏற்கனவே தொண்டை மயிர்.
அண்ணே உன்னை தானே சொல்றாரு. என்னே உன்னை தானே சொல்றாரு. எழிலுமையிலே இளமான வெயிலே ஆளோடு பாடும் அன்னமே உயிர் வளர வள பொறுத்தே மானே வந்தனே மாமன் தானே. சிஞ்சினாக்க சினக்கு நாக்க சிஞ்சினாக்க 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 பயப்படாதீங்க. அப்படித்தான் ஐயோ அப்படித்தான் அப்படித்தான். முத்த பத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை முத்த பத்தா வெள்ளரிசி சுட்டது ஏண்டி மனசு தமாங்க பாட்டு படிச்சே ராசா முன்னு பூத்து குலுங்குது ரோசா. இம்மாங்க பாட்டு படிக்கும் ராசா முன்னு பூத்து குலுங்குது ரோசா. அது குயிலே விளையாடு மயிலே வேலை எடுத்து பார்த்து குயிலே விட்டவரே தொட்டவரே ஒன்னொன்று ஐயோ
ஐயோ.
என்ன கர்மமா வச்சுக்கிட்டு போமா.
உன்னை கண்ணி கண்ணி போதோ ஓடிது பாரு உங்களை கண்டுபிட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசமோ உலகம் என்ன இப்பொழுது நான் ஒண்ணு சேர்ந்தா போதும் இப்போது உலகம் உலகம் என்ன இப்போ நான் ஒண்ணு சேர்ந்தா போதும். அடுக்குயிலே அடுமையிலே விட்டகோரே தொட்டகோரே பக்கத்தோடு நான் ஏழ குயிலே இளமரவையிலே
மச்சான், உங்க தங்கச்சி கிட்ட என்ன மச்சான்?
தங்கச்சி அடி அடிப்படுத்த முண்டை போய் தொலைடி முதல்ல. அதுக்குள்ள என்னடி வச்சிருக்க? உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா? எடுத்து காட்டுதா. இந்த ஏமா
அதி
இந்த மாங்காய் புளிக்குமே.
அப்ப நீ நக்கி பாத்து.
மச்சான், உங்க தங்கச்சி கிட்ட என்னமோ காமிச்சீங்களே, என்ன காமிச்சீங்க?
ஏய் உண்மையை சொல்லு, அப்ப நீ நக்கி பாத்துருக்க அப்படிதானே?
தொண்டிக்கு அங்கிட்டு காக்கி எங்க வீட்டுல இருக்கு.
அம்மா வணக்கம்மா. அண்ணா வணக்கம்மா.
கரு குரு புறம் நூறு வருஷம் நல்லா இருக்கு.
என்ன அது கருமுருன்னு இருக்க? ரொம்ப சந்தோஷம். என்ன பிரச்சனை? ஒரே அல்லப்பறையா இருக்கு. என்ன விஷயம்? யாரது? அச்சிக்கு என்னது?
பரதநாட்டியம் இவங்க தான் புவனேஸ்வரி ஸ்ரீ பரதநாட்டிய கிளாஸ் மேடம்.
இதுதான் ஐயோ, இதுதான் பரதநாட்டியமா? இது வரைக்கும் இப்படி ஒரு பரதநாட்டியத்தை நான் பார்த்ததே இல்லையே.
ஆடுறா
டக்கனு டக்கனு.
தோம் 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 ராரா ராரா ராரா.
என்னது சரஸ்வதி வீட்டுக்கு போறானா?
தங்கச்சி பழைய வரட்டும். காலங்கள் கடந்து கண்டிருக்கிறோம்.
அண்ணா யாரு இது முன்னாடி? இவங்க யாரு? சரி சரி, நாத்தனா கிட்ட கடுப்பாயிரம். எங்க அண்ணன் இருக்கிற அழகு, எங்க அண்ணன் இருக்கிற அழகுக்கு நீங்க
முகரையா அது மூஞ்சிச்சி. இன்னும் எனக்கு இன்னொரு நாளைக்கு கொண்டாடி நினைப்பே வராது.
இப்படிதான் சொல்லுவேன்.
அதுலதான் தலையை வச்சு படுத்திருப்பேன்.
போத்தா நீ. ஆமா
என் தங்கச்சி பொட்டக்கோழி ரசம் வச்சா உறிஞ்சு உறிஞ்சு குடிப்பேன். இப்ப சொல்றேன் பாரு,
அழகு பத்தி அழகு யார்கிட்ட பேசுறீங்க?
இது வேற எதிரி உறிஞ்சு குடிப்பாரு.
அழகு
ஏ என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கு?
என் தங்கச்சி பொட்டக்கோழி ரசம் வச்சா
என்ன அழகு இருக்குது?
நாத்தனா என் காலால வருவாளா?
ஆ என்ன நாத்தனாவா? ஐயோ அம்மா, என்ன பண்ணுவேன், பயந்து வருது.
என்னடா அது ரோட்ல அருவாடிக்க போட்டுருக்க கம்பி மாதிரி கிடக்கு.
டேய் அண்ணா அண்ணா
ஆத்தா ஏத்தா அந்த காலை பார்த்துருக்கல? தான் இந்த காலையில ரோட்ல அருவாடிப்பாங்க வேற இந்திக்காரங்க.
அண்ணா, அவங்க எனக்கு என்ன முறை, இவங்க எனக்கு என்ன முறை?
அது சாம்பு முறை, நான் சோப்பு போறேன், நீ இருக்கா?
போனேன்.
நாத்துனா நாத்துனா நாத்துனா
ஏ எனக்கு எதுக்கு எங்க அண்ணனை கண்டுபிடிக்காது, எனக்கு கோவம் வந்துடும். தள்ளி போமா. நீ எதுக்கு எங்க அண்ணனை கண்டுபிடிக்கிற? வா.
நீங்க கட்டி பிடிச்சுக்கோங்க.
ஏய் எங்க அண்ணன் நான் கண்டுபிடிக்கிறேன், என்ன நான் உனக்கு என்ன?
நாத்தனா என்ன நாத்தனா
ஏய் வரங்கு என்ன அப்படி?
நாத்தனா
எங்க அண்ணனுக்கு இந்த கையில எல்லாம் கட்டி பழக்கமே இல்லை. எப்போ இந்த கொல்லா சட்டை தான் மாட்டிருப்பாரு. எதிரி எதிரி பண்ற?
மச்சான் என் தங்கச்சி ரசம் எப்படி வைக்கும்?
ஏய் நீ என்ன பண்ற? என்ன இருக்காது அங்க பாருங்க.
மச்சான் தங்கச்சிட்ட என்ன காட்டுறீங்க?
அதே ஒரு ரிமோட் கார் வாங்கி.
ரிமோட்டுக்கார தவட்டுக்குள்ள இருக்கு
ஏய் என்ன எல்லாரும் இப்படி அந்த புள்ள தூக்கி பிடிச்சு நிக்குது பாரு. ஏன் எனக்கு துணியா எனக்கு
ரிமோட் இருக்கு, கார் எங்க இருக்கு?
மச்சான், அது ரிமோட்டுக்கார மாதிரி இல்ல, ஜேசிபி மாதிரி இல்ல இருக்கு.
ஓ உன் வேலையை பாரு. எருமை மாடு. ஏங்கம்மா பொம்பளை பிள்ளை தானே?
ஏ தூக்கிக்கிட்டு நிக்குதுப்பா.
பொம்பளை பிள்ளைனா அச்சா மடம் நானா பயிர்ப்பு இருக்கணும்.
அச்ச மனம் மாட ஏன்ட்ட இருக்கு, பைப்பு உங்க அண்ணிட்ட இருக்கு. பைப்பை பைப்பை பை
ஏய் இதே பைப்ப முகரே பெரு முகரே. நான் கேக்குறேன், நீ யார்? நீங்க யார்? எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் தாங்க உங்க நாத்தனா.
என்ன நாத்தனா? யார் நாத்தனா? எப்படி நாத்தனா?
இவர்
தாய் மீனாட்சி.
ஏய் எப்படி நாத்தனா?
எப்படி நாத்தனாவா?
ஆ
இவர் ஏத்தனார், நீங்க நாத்தனார்.
என்னத்த எத்தனாரு? போடு போடு ரெண்டு போடு. முகரே பாரு முகரே.
என்னடா சுத்தி என்னடா சேலையை சுத்தி பஞ்சாரம் மாதிரி வச்சுக்கிட்டிய?
ஏ பரவாயில்ல. ஆலோலோ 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 ஆலோலமே
ஆலோலோ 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 ஆலோலமே ஆலோலோ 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 ஆலோலமே.
சின்ன சின்ன சின்ன
என்ன அதுக்குள்ள வெட்டுடைய காளியம்மனுக்கு மசூர் இறக்கிட்ட?
ஐயோ, இது என்ன இவ்வளவு கேவலமா இருக்கு?
ஏய் ஏய் மீனாட்சி முடி இறக்கிட்டியா? வா போய் அடுத்து போய் சேவா இருப்போம் வா.
இங்க ஏய் ஏய் உனக்கு மனசாட்சிங்கிறது இருக்கா இல்லையா? மீனாட்சி அம்மன் எப்படி அழகா இருக்கும், இது மூஞ்சி முகர இதுங்கி பாரு.
மீனாட்சின்னு பேர் வச்சவன் அவன் தாம்மா, நான் வைக்கலாமா?
அந்த பேரை இனிமே நீ சொல்லாத உன்னை கொண்டே விடுவேன்.
தாய் மீனாட்சி,
அந்த ஆத்தா இருக்கிற அழகுக்கு இது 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 விட்டு இதை பத்தியா இது மாதிரி இருக்கு, இதுக்கு போய் அந்த பேரை வச்சிருக்க.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இன்னைக்கு ராதா கொக்கு
காமாட்சி காமாட்சி அம்மன் கையில என்ன இருக்கும்?
அடியே, ராதாகிருஷ்ணனுக்கு பேரு முகமும் கிடைக்கும்.
என்ன பேரு?
சிவகங்கை மாவட்டமே நாளைக்கு பேசுவாங்க.
என்ன பேசுவாங்க?
நேற்று ஒக்கூர்ல வந்து ராதாகிருஷ்ணன் என்ன கேட்டா சிவகங்கை மாவட்டமே என்ன சொல்லும்?
ஆ, என்ன சொல்லும்?
ஒக்கூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து மதுரை புடுங்க.
என்ன மசரமா?